அழகிய ஆசீர்வாதமான வேளைக்காக ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறேன். அருமையான பிள்ளைகள் SELVIN SHEEBAவுடைய திருமணத்தின் போது கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படி ஆண்டவருக்கு பாராட்டின தேவ கிருபைக்காக ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறேன். மட்டுமல்ல, எங்களுடைய அருமையான சாரும் இந்த சபையினுடைய போதகருமாயிருக்கிற அருமையான பாஸ்டர் அவர்களுக்கு ஆண்டவருடைய நாமத்தினாலே நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். வாசிப்போம். சங்கீதம் முப்பத் நூற்றி முப்பத்தி ஏழாம் அதிகாரம் அதனுடைய முதலாம் வசனம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஏழு அதனுடைய முதலாம் வசனம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில், சாரி நூற்றி இருபத்தி ஏழு ஒன்று. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களுடைய பிரயாசம் விருதா. சாதாரண கட்டடங்களை பலரும் கட்டுகிறார்கள். நான் வீடு என்று குறிப்பிடும் பொழுது ஒரு குடும்பத்தை இந்த நேரத்திலே நினைவு கூறுகிறேன். கட்டடம் கட்டுவது பிரகாரமாக ஞானம் இல்லாதவர்களாக இருந்தாலும், பெரிய கல்வி அறிவு இல்லாமல் இருந்தாலும், இந்த உலகத்திலே அழகிய மகிழ்ச்சியான தேவனுக்கு பிரியமான சாட்சியான குடும்பத்தை நிச்சயமாய் கட்டி எழுப்ப முடியும் என்பது என்னுடைய அசைக்க முடியாத விசுவாசம். வேண்டியதில்லை. அந்த எல்லா நேரங்களிலும் கர்த்தருடைய விசேஷித்த பிரசன்னமும் ஆசீர்வாதமும் நம்மோடு கூட நிச்சயமாய் இருக்கும். நான் மிக வேகமாய் கடந்து செல்லும்படி விரும்புகிறேன். வேத வசனத்திலிருந்து மனைவிக்கு புருஷனுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வெளியேறப்பெற்ற சில ஏராள காரியங்களை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அருமையான பிள்ளைகள் நல்ல ஆவிக்குரிய குடும்பத்திலே சபையிலே பிறந்து வளர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை ஏற்கனவே நன்றாய் கேட்டவர்கள். ஆகவே அதிகம் சொல்ல தேவையில்லை. ஆனாலும் இந்த வேளை மிக முக்கியமான வேளையாக இருக்கிறபடினால் புருஷன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், மனைவி எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை குறித்து ஒரு காரியங்களை மாத்திரம் எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து உங்களுக்கு நினைப்பூட்டும்படியாய் விரும்புகிறேன். இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம் கூட இந்த வார்த்தையை நாம் கவனித்து நம்முடைய வாழ்க்கையில் வேதத்தின் அந்த கட்டளைக்கு ஏற்ப ஏற்ப நம்முடைய வாழ்க்கை அமைத்திருக்கிறோமா, நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு நடைபெறுகிறதா, நம்முடைய வாழ்க்கை நடைபெற வேண்டுமே என்றால் தானே நெருக்க நேரங்களில் நம்முடைய குடும்பம் மகிழ்ச்சியானதாய் சாட்சியானதாய் நிற்க முடியும் என்ற உணர்வோடு இந்த வார்த்தைகளை கவனிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்கள் மனைவிகளுக்கு அழகான ஆலோசனை சொல்லுகிறது. மனைவிகளுக்கு வேதத்திலே இந்த எபேசியர் நிருபத்திலே சொல்லப்பட்ட மிக முக்கியமான கட்டளை, ஒரே கட்டளை ஸ்தோத்திரம், கீழ்ப்படிவதற்கு சொல்லப்பட்டுள்ளது. வசனம் சொல்லுகிறது. அடுத்த காரியத்திலே எந்த காரியத்திலேயும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். எப்படி சபை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறதோ அப்படி எல்லா காரியங்களிலும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். புருஷர்களுக்கு அதே எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்தில் ஏராளமான கட்டளை இருக்கிறது. அதிலே பிரதானமாய் சொல்லப்பட்டிருக்கிற கட்டளை ஐந்து இருபத்தைந்து சொல்லுகிறது, அன்பு கூறுங்கள். அந்த கட்டளை தான் மிக திரும்ப திரும்ப ஆண்டவர் புருஷர்களுக்கு வலியுறுத்துகிறார். ஐந்து இருபத்தி எட்டிலே சொல்லும் பொழுது சொந்த சரீரங்களைப் போல பாவித்து அன்பு கூறுங்கள் என்று அழைக்கிறார். ஐந்து முப்பத்தி மூன்றாம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் சொல்லும் பொழுது தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல என்று சொல்லப்பட்டுள்ளது. இறுதியாக ஆண்டவர் தன்னையே அதற்கு உதாரணமாய் சொல்லி புருஷர்கள் எவ்வளவு தூரம் தன்னுடைய மனைவியை நேசிக்க வேண்டும் என்று ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து சபையை நேசித்தது போல புருஷன் மனைவியை நேசிக்க வேண்டும் என்று அன்பு கட்டளை கொடுக்கிறார். அதை இருபத்தி ஏழாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே ஒட்டுமொத்தமாக சுருக்கமாய் பார்த்தால் ரெண்டே ரெண்டு பிரமாணங்கள் தான் சொல்லப்பட்டுள்ளது. மனைவிக்கு கீழ்ப்படிய, புருஷனுக்கு அன்பு கூற கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். இந்த வார்த்தை எல்லா திருமண வீடுகளிலும் கொடுக்கப்படுகிறது. சிலருக்கு ஏன் என்கிற ஒரு கேள்வி கூட எழும்புகிறது. மனைவிகளுக்கு வேற கட்டளையே இல்லையா, சும்மா கீழ்ப்படிந்து கொண்டே இருக்க வேண்டுமா என்று ஒருவரிடத்திலே ஒரு நாள் வேடிக்கையாக கேட்டார்கள். ஒரு கிறிஸ்தவ ஞானி சொன்ன ஒரு கருத்தை இந்த நேரத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். ஏன் ஆண்டவர் மனைவியிடத்தில் கீழ்ப்படியவும் புருஷனிடத்தில் அன்பு கூறவும் கேட்கிறார் என்பதற்கு அவர் ஒரு அழகான மிக நேர்த்தியான ஒரு விளக்கத்தை வேதவசனத்தை சார்ந்து சொல்லுகிறார். என்னவென்றால், புருஷர்களை பொறுத்தவரையில் அன்பு கூற முடியும், ஆனால் அன்பை காட்டுவது மிக கடினமான ஒரு காரியமாம். சோத்திரம். அன்பு கூறுவார்கள், சந்தோஷமா இருப்பார்கள், ஆனால் அன்பை வெளிப்படையாக காரியங்கள் வரும்பொழுது நெருக்கங்களில் அதை வெளிப்படுத்துவதற்கு மிகவும் குறைபடுவார்கள். ஆகவே தான் ஆண்டவர் தன்னையே உதாரணமாக காட்டி எப்படி கல்வாரி சிலுவையில் தன்னுடைய சபைக்காக மணவாட்டிக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தாரோ அதுபோல அவ்வளவு ஆழமாய் புருஷன் மனைவியை நேசிக்க வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறார். அப்படி என்றால் மனைவியுடைய விஷயத்தில் ஏன் ஆண்டவர் கீழ்ப்படிதலை சொல்லியிருக்கிறார் என்றால், சோத்திரம், மனைவி அல்லாவிட்டால் ஸ்திரீகளிடத்தில் கீழ்ப்படிவதுதான் மிக கடினமான ஒரு காரியமாய் இருக்கிறதா. சோத்திரம். மனோதத்துவ காரியத்தின்படி அவர் ரொம்ப தெளிவாக அதை மிக நேர்த்தியாய் விவரித்து எழுதியிருக்கிறார். கீழ்ப்படிதல் மிகவும் கடினமான காரியம். அன்பு கூற சொன்னால் நன்றாய் அன்பு கூறுவார்கள், பணிவிடை செய்ய சொன்னால் தாராளமாய் செய்வார்கள். ஆனால் எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிந்திருப்பது என்பது மிகவும் கடினமான காரியம். ஆகவே இந்த ரெண்டு விசேஷமான காரியங்கள், அதாவது ஏற்றுக்கொள்ள, அபியாசப்படுத்த, வாழ்க்கையிலே பயன்படுத்த கடினமான காரியமாகிய புருஷர்களை பொறுத்தவரையில் அன்பு பாராட்ட அல்லாவிட்டால் அன்பை வெளிப்படுத்துவது மிக முக்கியம் என்பதை ஆண்டவர் தெரிந்திருந்தபடியினால், அழகிய குடும்ப வாழ்க்கைக்கு அது தேவை என்று தெரிந்திருந்தபடியினால் அன்பு கூற அழைக்கிறார். அதே சமயத்தில் கீழ்ப்படிதல் மிகவும் பாரமான ஒரு காரியமாய் சகோதரிகள் பக்கத்தில் இருப்பதனாலே மனைவிகளிடத்தில் ஆண்டவர் கீழ்ப்படிய அழைக்கிறார். வாழ்வதற்கு ஆண்டவர் உதவி செய்யட்டும். பேதுரு நம்மை அழைக்கிறது போல ஸ்தோத்திரம், எப்படியும் நாம் அந்த பரலோக நித்திய ஜீவனாகிய பரிசை ரெண்டு பேரும் சேர்ந்து சுதந்திரிக்க அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறபடியினால் ஒருவருக்கு செய்ய வேண்டிய ஒரு கனத்தை செய்து இந்த உலகத்திலே தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றி தேவ ஆசீர்வாதங்களை பெற்று அநேகருக்கு சாட்சியாயிருந்து சபைகளுக்கு ஆசீர்வாதமாய் இருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி கேட்டு என் வார்த்தையை சுருக்குகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.